ஸோ இப்போ இருக்க சூழ்நிலையில் வளர்கிற யங்ஸ்டர்ஸ்க்கும் ப்ரொஃபஷ்னல்ஸ்க்கும் ரொம்ப தேவையான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது இன்ட்ரோவர்ட், அதாவது கூச்ச சுபாவம். ஸோ இது எந்த அளவுக்கு நம்மளை பாதிக்கும் அதை பற்றி பேசலாம். ஒரு மிடில் கிளாஸ் அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க பையன்கிட்ட நொறுக்கு தீனியில கொடுத்து இதை கொண்டு போய் பார்க்லேயும் பீச்லேயும் வித்துட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஸோ அவனும் எடுத்துக்கிட்டு அம்மா சொல்கிறத கேட்கணும்னு சொல்லிட்டு கொண்டுட்டு போகிறான். ஸோ பார்க்கில் போய் நின்றுட்டு இருக்கவன் யார்கிட்டயுமே துரு துருன்னு போய் இந்த வாங்கிக்கிங்க, இதை எடுத்துக்கிடுங்க, இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்கன்னு அந்த மாதிரியான வார்த்தைகள் எதுவும் விடாம தயங்கி தயங்கி நிற்கிறான். அவனுக்குள்ள ஒரு பதட்டம், ஒரு பயம் என்னன்னா, நம்ம கொடுக்கறத வாங்குவாங்களா, அவங்க இதை வாங்க தயாரா இருப்பாங்களா, இல்லை நம்மளை வந்து கேவலப்படுத்துவாங்களா, இனி என்ன இதை வைக்கிற, உன்னோட வயசுல இருக்க பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்கு, ஸோ அந்த மாதிரி நம்மளை வந்து அசிங்கப்படுத்துவாங்களா, அந்த மாதிரியான எண்ணங்கள் அவன் மனசுல நிறைய போய்கிட்டே இருக்கு. ஸோ அதனால யார்கிட்டயுமே பேசாம தயங்கி தயங்கி நிற்கிறான். ஒரு வயசானவர் அந்த பார்க்ல உட்காந்துருக்காரு. ஸோ அவர்கிட்ட மட்டும் போய் சரி கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு போறான். போகும்போது அவர்கிட்டயுமே ஒரு தெளிவான ஒரு விஷயத்த சொல்லாம ஒரு தயக்கத்தோட ஒரு பதட்டத்தோடையும் இந்த முறுக்கை வாங்கிக்கோங்க, இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லாம பதத்தோட பேசுறான். பதட்டத்தோட பேசும்போது அந்த முதியவர் இவரை பார்த்து கேட்கிறாரு, என்னைய பார்த்தா பயமா இருக்கா, உனக்கு என்னப்பா பிரச்சனை, ஏன் இப்படி ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமா இருக்க அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் எதுவுமே இல்லை சார், எனக்கு வந்து சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது, நீங்க வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா, இது உங்களுக்கு பிடிச்சிருக்குமா, அந்த மாதிரியான கேள்விகள் நிறைய என் மனசுல போயிட்டு இருக்கு, நான் சொல்றதை நீங்க கேட்பீங்களா, அந்த மாதிரி இருக்கும்போது என்னால தெளிவா சொல்ல முடியல அப்படின்னு அந்த முதியவர்கிட்ட சொல்லும் போது முதியவர் என்ன பண்றாரு, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க ஒரு குளத்துக்கிட்ட கூட்டிட்டு போறாரு. அந்த பார்க்கு பக்கத்துல இருக்கு. ஸோ அந்த பார்க்கு பக்கத்துல இருக்க அந்த குளத்துல போயிட்டு இந்த தண்ணி எப்படி இருக்கு, தண்ணி வந்து தெளிவா இருக்கு அப்படிங்கிறான். ஸோ அதே மாதிரி ஒரு கல்லை தூக்கி போட்டு இப்ப தண்ணி எப்படி இருக்குன்னு கலங்கலா சேரும் சகதியுமா ஆயிட்டு. அது மாதிரிதான் நம்மளோட மனசும். ஸோ தண்ணி தெளிவா இருக்க மாதிரி தான் நம்ம மனசு இருந்தா நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் நம்ம தெளிவா சொல்லுவோம். நம்ம மற்றவங்களுக்கு அழகாவும் தெரியும், அட்ராக்டிவாகவும் தெரியும், நம்மளை பார்த்து நாலு பேர் பழகவும் வருவாங்க. நம்ம வந்து இந்த சேரும் சகதியுமா இருக்கிற அந்த கல்லு பட்டோன்னுமே நம்ம கலங்கலாயிடுவோம். ஸோ ஒரு குழப்பத்தோடவும் நம்ம மனசுல வந்து ஒரு நிதானம் இல்லாத இருக்கும்போது நம்ம கிட்ட வந்து ஒருத்தவங்க பழகுறதுக்கும் நம்மளை பார்த்து பேசுறதுக்கும் நம்ம அட்ராக்டிவா இருக்க மாட்டோம். அதே டைம்ல நம்ம சொல்ற விஷயங்களும் அவங்களுக்கு புரியாது. ஸோ அதனால நம்ம கிட்ட பழகுறதுக்கு அவங்க ரொம்ப கூச்ச சுபாவம் அவங்க படுவாங்க. ஸோ அதனால எப்பவுமே நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்களை தயங்காம தெக்க தெளிவா ஒருத்தவங்களை பார்த்து சொல்லணும். அவங்க வாங்குறாங்க வாங்காம போறாங்க அது ரெண்டாவது விஷயம். நம்ம செய்ய வேண்டியது நம்ம செய்யற வேலையை ஒழுங்கா கரெக்டா செய்யணும். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கூச்ச சுபாவம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. ஸோ அந்த கூச்ச சுபாவம் இருக்கிறதுனால நம்மளோட வளர்ச்சியுமே அது குறைச்சிரும். அதே மாதிரி உங்களை வந்து அழகுபடுத்தியும் காட்டாது. ஸோ உங்களுக்கு வந்து யாராவது உங்களை அப்ரோச் பண்ணுனாலும் நீங்கள் அட்ராக்டிவாக இருக்க மாட்டீங்க, ஒரு குழப்பத்தோட இருப்பீங்க.
உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்காது. நீங்கள் எது சொல்ல வரீங்களோ அதை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே வச்சிருப்பீங்க தவிர உங்களை வாய் வழியை நீங்கள் சொல்ல முடியாது. ஸோ இதனால ஒரு கம்யூனிகேஷன்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ இது உங்களுக்கு இந்த ஒரு பிஸ்னஸ் இருக்கோ இல்லை ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கீங்களா, உங்களோட வளர்ச்சியை கண்டிப்பாக இது தடுக்கும். ஸோ இதை வந்து தவிர்க்கிறதுக்கு நீங்கள் அதுலேருந்து வெளியில் வர.